அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கிருபானந்த வள்ளல் வாரியார் அவர்கள் இயற்றிய arupadai வீட்டு பாடல்கள் பார்க்க போகிறோம். வாரத்தின் ஏழு நாட்களும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டு பாடல் வீதம் ஆறு நாட்களுக்கு arupadai வீட்டு பாடல் மற்றும் ஏழாம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு vayaloor முருகனுடைய பாடலை இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பாட வேண்டிய முருகர் பாடல். தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயென ஆழ்வாய் ஞான திருமுருகேச போற்றி, மீயுயர் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. இரண்டாம் நாள் திங்கட்கிழமை கூற வேண்டிய முருகர் பாடல். துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயக போற்றி, சங்க புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின் பதம் போற்றி. மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை சொல்ல வேண்டிய முருகர் பாடல். செவ்வான் அணைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெவ்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குக போற்றி. நான்காம் நாள் புதன்கிழமை. மத வாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை அன்று பாட வேண்டிய முருகர் பாடல். மயானம் உறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என தியான பொருளாம் திருமுருகாதேவே மாவேதிய போற்றி, தயாள சீலா தணிகை முதல் தளர்வாழ் குன்றுதொறும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகலா போற்றி. ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று துதி செய்ய வேண்டிய முருகர் பாடல். அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளி கணவா வடிவேலா வரத சரத பெருவாழ்வே வெள்ளிமலை நேர்வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. ஏழாம் நாள் சொல்ல வேண்டிய, அதாவது சனிக்கிழமை அன்று சொல்ல வேண்டிய vayaloor murugan பாடல். கனிவாய் வள்ளி தெய்வ யானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனி வாதனையால் அடி நாயேன் என்றும் குன்றாவனம் வாழ சனி வாரமதில் வந்தருள்வாய் தயவார் vayaloor பதி போற்றி. இந்த பதிகம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.